சிவகங்கை அருகே பைக்கில் வந்த இளைஞரை வழிமறித்து கும்பல் வெட்டி படுகொலை செய்த சம்பவம் தொடர்பாக உறவினர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கூடுதல் விவரம் செய்தியாளர் சரவணராஜா வழங்க கேட்கலாம். சரவணராஜா, தற்போது அங்கு நடைபெற்று வரும் இந்த சாலை மறியல் குறித்தான கள தகவலை பதிவு செய்யலாம்.
ஆ வணக்கம் ராம்குமார். தங்கையின் தற்கொலைக்கு காரணமானவரை மாணவரை கையை வெட்டியதால் அதற்கு பழி பழி தீர்க்க கொடூரமான வெட்டி கொலை செய்தார் மர்ம நபர்களை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். சிவகங்கை மாவட்டம் தமராக்கி கிராமத்தைச் சேர்ந்தவர் செல்லச்சாமி. இவரது மகன் மனோஜ் பிரபு. இவர் நேற்று தனது தனது நண்பர்களுடன் சிவகங்கை அருகே உள்ள இடம் இடையமேலூரில் நிகழ்ச்சி, அதாவது ஆடல் பாடல் நிகழ்ச்சி ஒன்றில் பார்க்க சென்றுவிட்டு திரும்பும் பொழுது காரில் வந்த மர்ம கும்பல் இவரை காரால் காரில் இடித்து தள்ளி சம்பவத்தை அவரை வெட்டி கொலை செய்தது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்நிலையில் அவரது உடலை வந்து சிவகங்கை நகர் காவல் நிலையத்துக்கு வந்து காவலர்கள் வந்து உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்த நிலையில் அவரது உறவினர்கள் மற்றும் பெற்றோர்கள் வந்து சிவகங்கை அம்பேத்கர் சிலை முன்பு வந்து சாலை இளையங்குடி சாலையில் வந்து அமர்ந்து குற்றவாளிகளை கைது செய்ய வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வந்துகிட்டு இருக்காங்க. அதாவது இந்த கொலை வழக்கை வந்து டிஎஸ்பி அமலன் அட்மின் வந்து தனிப்படை அமைச்சு குற்றவாளிகளை வந்து தேடி வந்துட்டு இருக்காங்க. ஆனால் அவர்களது பெற்றோர்கள் அவர்களது உறவினர்கள் வந்து உடலை வாங்க மறுத்து தற்போது சாலை மறியலில் இருக்கிறாங்க. அதனால பகுதியில் வந்து பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கு ராம்குமார்.
சரவணராஜா, தகவலுக்கு நன்றி.